T N media twenty four நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய நேர்காணல் என்பது நமக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நேர்காணல். என்ன காரணம் அப்படின்னா, எழுத்தாளர், தமிழ் தேசிய சிந்தனையாளர், எழுத்தால் புரட்சி செய்த ஒரு மாபெரும் எழுத்தாளர் அவர்களை தான் இன்று நாம் இந்த நேர்காணலில் சந்திக்க போகிறோம். இந்த நேர்காணலில் நமது சிறப்பு விருந்தினராக நம்மோடு கலந்திருப்பவர் தமிழ் அறிஞர் ஐயா குணா அவர்கள் தான் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை நிகழ்ச்சிக்குள்ளே வரவேற்போம்.
பாகிஸ்தான் இது போகும்போது இன்டர்நேஷ்னல் பார்டர்ஸ் உலக இது சொல்லிட்டு போட்டுவிட்டான், கோடு போட்டிருக்கான். ஆனால் அந்த திபெத் இது போடும்போது பார்டர் அன்டிஃபைன், பார்டர் வரையறுக்கப்படாத எல்லையை வரையறுக்கப்படாத போட்டிருந்தது. அவனே ஒரு நூல் எழுதியிருக்கான். அதாவது தங்கவேல் தொழிற்சங்கத்தை சிறப்பாக எழுதியிருப்பான். அப்படிப்பட்ட அந்த கட்சி வந்து பெரிய கட்சி. நான் ஒற்றை ஆளாக
நீங்களும் வந்து திருமணம் செய்து கொள்ளல, அதற்கான காரணங்கள் ஏதாவது இருக்கா?
நாங்கெல்லாம் அந்த புரட்சி வரும் புரட்சி வரும்னு நம்பி ஏமாந்தவங்க. நாங்கள் ஒரு புரட்சியும் வரல, ஒன்று பண்ண அங்கேயும் வரல, ஒன்றும் வரல. கட்சிக்குள்ளே கலகம் பண்ணுறோம் நாங்கள். பாராளுமன்ற வழித்தான் சரியில்லை, நீ ஓட்டு பொறுக்காதே, நீ வந்து புரட்சி பண்ணலாம் புகழி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன இது பண்ணுறோம் அப்படின்னா அதனுடைய குவியர் சுந்தா சொல்றாரு. அசுரர் இருந்தாங்களாம், தேவர்கள் இருந்தாங்களாம். அது சமஸ்கிருத இலக்கியத்தான் அடிப்படை எழுதுறாரு.